என்ன தெரியுமா, காலையிலே குளிச்சுட்டு துண்ணூர்லாம் பூசிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க?
ஏன் அவசியம் சொல்லணுமா?
சொல்லணும்ல, என்னன்னு காரணம் தெரிஞ்சுக்கணும்ல.
காரணமா எங்கள் வீட்டுக்காரரை நினச்சேன், குளிச்சுட்டு உட்காந்துருக்குறேன்.
ம். ம். ம்.
2.5 வருஷம் ஆச்சு கொரோனாவில் செத்து போயிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு அமாவாசை.
ம்.
இன்னைக்கு புரட்டாசி மாதம் விசேஷம். புரட்டாசி மாதம் விசேஷமான அமாவாசை. அதுக்காக குளிச்சுட்டு உட்காந்துருக்குறேன். ஐயா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அவங்க செத்து போயிட்டாங்க கொரோனாவில். அதை நினச்சி ஒரே கவலை ஆயிடுச்சு ராத்திரி எனக்கு. காலைல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு இன்னும் சாப்பிடலாம் இல்லை, மத்தியானத்துக்கு சாப்பிடுவோம்ட்டு விரதமாக உட்காந்துருக்குறேன். அவங்க எப்படி விரதம் முடிப்பாங்கன்னா, காலைல எழுந்திரிச்சு வேகமாக குளிப்பாங்க ஐயா. குளிச்சுக்கிட்டு துண்டை பெரிய துண்டு இடுப்பில் கட்டிக்கிட்டு எங்கள் வீட்டை சுற்றி பூச்செடியெல்லாம் நிறைய வச்சுருப்போம். செம்பருத்தி பூ, மல்லிகைப்பூ இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் பறித்து கொண்டாந்து சாமி படத்துக்கு நான் முத நாளே விளக்கெல்லாம் விளக்கி நல்லா சுத்தமாக சாமி ரூம் க்ளீன் பண்ணி வச்சுருவேன். காலையில் கொண்டாந்து பூவெல்லாம் எல்லா படத்துக்கும் வைப்பாங்க. அவங்க அப்பா அம்மா வீட்டு போட்டோவுக்கு நிறைய பூ வைக்கணும்பாங்க. வச்சு எல்லாம் இது பண்ணிவிட்டு விளக்கேற்ற போகையில் என்னைய கூப்பிடுவா, வா விளக்கு ஏற்று அப்படிம்பா. அட ஏற்றுங்க, நீங்கள் தான் குளிச்சுட்டீங்கல்ல, விளக்கு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லுவேன் நான். நீ வா, நீ தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு ஏற்றி வைப்பேன். இப்படியே கும்பிடுவாங்க. எல்லாரையும் முன்னோர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு சாமியை கும்பிடுவாங்க. கும்பிட்டு நல்லா இருக்கணும்னு சொல்லி கும்பிட்டு வருவாங்க. காப்பி கீப்பி தண்ணி எதுவுமே குடிக்க மாட்டாங்க. காலையில் வந்துட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வெள்ளை வேஷ்டி சட்டை கட்டி, கையில் வாட்ச் கட்டி, கர்ச்சிப்பு ஒன்று எடுத்துக்குவாங்க. டவுல் எப்போதுமே கையில் வச்சுக்குவாங்க. வச்சு துண்ணூறு பூ பூசிக்கிட்டு நான் போயிட்டு வரேன் அப்படிம்பாங்க. போயிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. அது போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவேன். காசு கொடு அப்படிம்பாங்க. ஒரு 500 ரூபா கொடுத்தோம்னா வாங்கி சிரிச்சுக்கிட்டே 500 ரூபா கொடுத்துருக்குறேன் அப்படின்னு வாங்கி வச்சுக்கிட்டு போவாங்க. போகையில் நாய் ஒரு 2-3 நாய் அங்கே வெளியில் கிடக்கும். போனவங்க திரும்பிக்கிட்டு அந்த நாய்க்கு பிஸ்கட் போடுவாங்க. டெய்லி பிஸ்கட் போடுவாங்க. 50 ரூபாய்க்கு பிஸ்கட் வாங்கியாந்து ஒரு 5-6 நாய் பக்கத்து வீட்டு நாயெல்லாம் வரும். பிஸ்கட் 50 ரூபாய்க்கு வாங்கியாந்து மேரி பிஸ்கட்டு பெரிய பிஸ்கட் பாக்கெட் இருக்குன்னு அதில் 3 நாள் வாங்கிட்டு வருவாங்க. கொண்டாந்து இப்படி இப்படி போடுவாங்க. நாய்க்கு ஒரு டப்பா போட்டால் கூட தின்றும் பிஸ்கட்டை. சொன்னோம்னா சண்டை வரும். இது எதுக்கு சொல்லணும் அப்படின்ட்டு போனவங்க திருப்பிக்கிட்டு வருவாங்க. வந்து என்ன போயிட்டு திரும்பி வாரீங்க நீ, நாய்க்கு பிஸ்கட்டு கொடு அப்படிம்பாங்க. உங்களுக்கு வேற வேலையே இல்லை, இதே பொழப்பா போச்சு, எப்போ பார்த்தாலும் நாய்க்கு பிஸ்கட் போடுறதே வேலைன்னு சொல்லி நான் திட்டுவேன். நீ எனக்கு சோறு போட வேண்டாம், எனக்கு சோறே வேண்டாம், நீ நாய்க்கு பிஸ்கட் போடு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துகிட்டு போங்க அந்த டப்பாவில். எப்படின்னா டப்பாவோட தூக்கிட்டு போய் மிச்சரு பிஸ்கட்டு இந்த ரசுக்கு தின்னதெல்லாம் மிச்சது கவர் கவராக வச்சுருப்போம் டப்பாவில். எல்லாத்தையும் அள்ளி நாய்க்கிட்ட போட்டுப்புட்டு டப்பா அங்கனே போர்ட்டிகோவில் போட்டுப்புட்டு இப்படி பண்ணிவிட்டு போயிடுவா. சரி போங்கன்னு விட்டா அங்கே போனாக்க யாரையாச்சும் ஒரு ஆளை பிடிச்சிருவாங்க. இப்போ அவங்க அத்தை மகன் பழனி இருக்காப்புல, பழனியை கூட்டிக்கிட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கும் இவங்க சொந்த அத்தை மகன் மாமாவும் அத்தையும் அவங்க மகன் கூட்டிக்கிட்டு 2 பேரும் போயிடுவா சிவன் கோயிலுக்கு. சிவன் கோயிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு அங்கேயே உட்காந்துருந்துக்கிட்டு ஊர் கதையெல்லாம் பேசிட்டு நல்லா அப்பா அம்மாவுன்னா அவ்வளோ உயிர் அவங்களுக்கு. அம்மா அப்பாவை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ உயிர் அம்மான்னா அப்பாவே அப்படி பார்த்துக்குவாங்க. போய் எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு சாயந்தரந்தே ஆள் வீட்டுக்கு வரும். இல்லை எந்தெந்த கோயிலுக்கு போகணுமோ இவங்க வண்டி ஓட்ட மாட்டாங்க. பழனி வண்டியில் வச்சு கூட்டிக்கிட்டு பழனி எல்லா கோயிலுக்கும் கூட்டிகிட்டு போய்த்துட்டு 2 பேரும் வருவாங்க. வந்து அப்புறம் மறுபடியும் சாப்பிட மாட்டாங்க, மத்தியானத்துக்கு சாப்பிட மாட்டாங்க. வந்துட்டு சாயந்தரம் வருவாங்க. வந்து 6 மணிக்கு மேலே விளக்கு போட்ட லைட்டு போட்ட உடனே தான் சாப்பிடுவாங்க. என்ன சாப்பிட போகிறீங்க அப்படின்னோடனே, எதா இருந்தாலும் சாப்பிட்றீங்க, சோறு மட்டும் வேண்டாம் அப்படிம்பாங்க. அப்புறம் தோசை சுட்டு தேங்காய் சட்னி வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. தோசையும் தேங்காய் சட்னினா அப்படி சாப்பிடுவாங்க. அதை வச்சு கொடுக்குறது, வச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டுப்புட்டு ஒரு கிளாஸு காப்பியோ பாலோ ஏதோ ஒன்று குடிப்பாங்க. குடிச்சிட்டு விரதத்தை முடிப்பாங்க. அப்படி விரதம் இருக்கிறதுனா அந்த மாதிரி இருக்கணும். பயங்கரமான பக்தி அப்பா அம்மா மேலே. அப்படி விரதம் இருப்பாங்க. அந்த மனுஷனை நினச்சி ராத்திரி இப்படியெல்லாம் விரதம் இருப்பாங்களே, இப்போ இல்லையே, நம்ம இப்படியெல்லாம் இருக்கு, நம்ம குளிப்போம், குளிச்சுட்டு இருப்போம், அவங்கள நினச்சிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன். அப்படி அமாவாசை விரதம் அப்படி கும்பிடுவா. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. அப்புறம் அப்பா அம்மா செத்த நாள் அன்னைக்கு அனாதை இல்லத்தில் போய் பிரியாணி வாங்கி கொடுப்பாங்க. எவ்வளோ 5000 ரூபா பணம் கொடுத்துட்டு வந்துட்டாக்கா அவங்க வாங்கி கொடுத்துருவாங்களாம், கொண்டு போய் கொடுப்பாங்க. அப்புறம் பிரியாணி வேண்டாம், முதியோர்கள்லாம் சாப்பிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காசை கொடுத்துருங்க, நாங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சமைச்சு கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் 2 தவணை பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் கொடுக்கல. அப்புறம் மறுபடியும் கொண்டு போய் காசை கொண்டு போய் கொடுத்துருவாங்க. ஒரு வாரம் முன்னாடியே காசு கொடுத்துருவாங்க. திருவான்மியூரில் இருக்கும்போது, திருவான்மியூரில் முதியோர் இல்லத்தில் காசு கொடுத்தோடனே அவங்க எல்லாருக்கும் அவங்களே சமைச்சு அவங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி கூட்டு பொரியல் இதெல்லாம் வச்சு சமைச்சு அங்கேயே கொடுத்துருவாங்க. கொடுத்து அப்படியெல்லாம் கொடுப்பாங்க. அது வந்து அப்படி கொடுத்து எல்லாம் பண்ணி அப்பா அம்மாவுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு அப்படியெல்லாம் இருந்த மனுஷன் இப்போ என்னை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. போகலை, என் கூட தான் இருக்கிறாங்க, எனக்கு தெரியுது நல்லா. சரி எல்லாம் கடவுள் விட்ட வழி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு அமாவாசை விரதம், அதனால குளிச்சுட்டு உட்காந்துருக்கிறேன். நீ கேட்குற, நீ அமாவாசை விரதமா ஏன் இப்படி உட்காந்துருக்குறீங்கன்னு கேட்குற. இந்த மாதிரி இருந்தோம்னா நம்ம மனசு தான் காரணம். இருக்கணும்னா இருக்கலாம், இல்லைன்னா என்ன விரதம் பிடிக்கிற, என்ன சொத்து சேர்த்து வச்சாங்க அப்பா அம்மா, இவங்களுக்கு என்ன விரதம் பிடிக்கிறேன்லாம் பேசுவாங்க எல்லாரும்.
விரதம் பிடிக்கணும்னு சொன்னால் அந்த பெரியவங்கெல்லாம் சொன்னாக்கா, ஆமாம் அப்படியே அப்போ வச்ச வருஷைக்கு அமாவாசை விரதம் பிடிங்க அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச இருக்கலாம், பண்ணலாம். ஆமாம், இந்த மாதிரி இருங்க. விரதம் பிடிக்கிறேன்னா இருங்க, இல்லாட்டி விரதமே பிடிக்காதீங்க. மட்டனும் கறி வாங்கியாந்து சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.